வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மதுரை டி டாட் வி டாட் K மாநாடு பார்க்கிங் வசதிகள் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவது இடம் நிகழ்வு மைதானம் எதிரில். இங்கே முக்கிய பார்க்கிங் பகுதி அமைக்கப்பட்டுள்ளது. அரங்கிற்கு நேரடியாக எதிரில் இருப்பதால் பார்வையாளர்கள் எளிதாக அணுக முடியும். இரண்டாவது இடம் டோல் கேட் அருகில். வாகன நெரிசலை தவிர்க்க சிறப்பு ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது வடக்கு தமிழகம். சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்களுக்கு தனியாக ஒதுக்கப்பட்ட பார்க்கிங் உள்ளது. மாநகர காவல்துறை பாதுகாப்பாக கண்காணித்து வருகிறது. நான்காவது தூத்துக்குடி, திருச்செந்தூர், அருப்புக்கோட்டை வழி. இந்த வழியில் வரும் பயணிகளுக்கான பார்க்கிங் வசதி மாநாட்டு மைதானம் அருகில் அமைந்துள்ளது. நடந்து செல்லக்கூடிய தூரத்தில் வசதியான இடம். ஐந்தாவது ஓ இடப்பக்க பார்க்கிங் பகுதி. இடப்பக்கத்தில் பல வாகனங்களுக்கு போதுமான இடம் இருக்கிறது. அருகிலுள்ள சுற்றுலா இடங்களுக்கும் எளிதாக செல்லலாம். பாதுகாப்பு மற்றும் விதிமுறைகள். அனைத்து பார்க்கிங் பகுதிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாநகர காவல்துறை நேரடியாக கண்காணித்து வருகிறது. வாகன நெரிசல் இல்லாமல் ஒழுங்காக நிறுத்த வேண்டும் என்பது முக்கியம்.